Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு என்ன சிறப்பு நாள் சிறப்பு? இன்னைக்கு சதுர்த்தி திதி. ஸோ பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். வளர்பிறை சதுர்த்திங்க இன்னைக்கு ரொம்ப விசேஷம். அது என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார். ஸோ அருமையான ஒரு நாள். இதில் எல்லாருமே சில விஷயங்கள், ஒரு பிரார்த்தனைகள் இல்லை கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வரலாம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த சுக்கிரன் சந்திரனோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மேஷ ராசினியர்களுக்கு 10ல இருக்கிறதுனால பணம் நல்லா வசூல் பண்ணலாம். ஸோ யார் யார்கிட்ட நீங்கள் கடன் கொடுத்துருக்கீங்க இதெல்லாம் திருப்பி வாங்கணும்னா அதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்று வியாழக்கிழமை. இந்த குரு வாரத்தில், அதுவும் இன்னைக்கு சதுர்த்தி திதியில திருவோண நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றார் இல்லையா? இந்த மேஷராசிக்காரர்கள் இன்னைக்கு குபேரனுக்கு இன்னைக்கு பூஜை பண்ணுங்க. ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள். குபேர காயத்ரி சொல்லுங்க போதும். ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை சாயங்கால வேளையில லக்ஷ்மி குபேரன், அதாவது பிள்ளையார் லக்ஷ்மி குபேரன் 3 காயத்ரியும் உட்காந்து சொல்லி வீட்டில் ஒரு 6 விளக்கு ஏற்றுங்களேன். நல்ல ஐஸ்வர்யமான நாளாக இருக்கும். இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் சந்திரனோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த காம்பினேஷன்ல அவர் பாக்கியத்துல வேற போயிருக்கிறார். ரொம்பவும் ஒரு அற்புதமான நாள். திருமண விஷயங்கள் பேசுவதற்கோ இல்லை நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கோ இது எல்லாமே இன்னைக்கு அற்புதமான நாள். சரி, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறது, இல்லை உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறது, இல்லை ஜாதகத்தை போய் எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுக்கறது, இது எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ஸோ ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். குருவாரமான இன்று சதுர்த்தி திதியில் பிள்ளையாருக்கு லாபத்தில், அதாவது 11 தேங்காய் மாலையாக சாற்றுவது உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் சூரியனோட சேர்ந்து 6ஆம் இடத்துல சஞ்சாரம். அண்ட் 8ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திரனும் சுக்கிரனும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சந்திராஷ்டமமாக அமைகிறார். மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமாக அமைவதனால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் ஒரு மன கிளேசங்கள் இல்லைன்னா ஒரு குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். கண்டிப்பா இன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் ஒரு அபிஷேகமோ அல்லது ஒரு சிதறு தேங்காயோ உடைக்க நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனோட 7ஆம் இடத்துல ராசியில செவ்வாய். ஸோ சந்திர மங்கள யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள்ல காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். பல நாளாக நீங்க உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவதோ அல்லது நீண்ட நாள் நண்பர்களை ஒரு காதலித்து திருமணம் செய்வதற்கு இன்னைக்கு சொல்லலாமா, இல்லை அந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு எடுக்கலாமா, இன்றைய நாள் அதற்கு சிறந்த நாளாக அமைகிறது. இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுப விஷயங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். குருவாரமான இன்றைய நாளில் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யலாம். திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், சூரியனின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் உங்கள் பிரார்த்தனைகளை செய்வது நல்லது. சனி பகவான் 7ஆம் இடத்திலையும் சந்திரனும் சுக்கிரனும் 6ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வதனால் ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய உளைச்சல்களும் சரியாகும். குலதெய்வ பிரார்த்தனை செய்ய இந்த நாள் உங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் இன்றைய நாளில் உங்களுக்கு சில சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கலாம். கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு குருவனுடன் சேர்ந்து அனுகிரக மூர்த்தியாகவே அமைகிறார். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு அபிஷேகமும் செய்வது சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள், குரு வாரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களுக்கு ஏழுமலையானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய மனிதர்களின் சந்திப்பு மற்றும் புதிய விஷயங்களை வாழ்க்கையில் முயற்சி செய்வது வெற்றியடையும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு பல காலமாக இருந்து வந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒன்றாகவே அமைகிறது. நீண்ட நாள் பிரார்த்தனைகளும் இன்றைய நாளில் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல வருடங்களாகவோ பல காலமாகவோ இருந்து வந்த பகை மாறும். நண்பர்களிடையே இருந்து வந்த பகை மற்றும் உறவினரிடத்தில் இருந்து வந்த பகையும் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது இன்றைய நாளில் விநாயகரையும் முருகரையும் வணங்க தோஷங்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன பிரச்சனைகளை குடும்பத்தில் கொடுக்கலாம். வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் இன்று பெண்களால் சில பிரச்சனைகள் ஆண்களுக்கு வரலாம். அலுவலகத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்றைய நாளில் வியாழக்கிழமை சதுர்த்தி திதியில் விநாயகரை வணங்கி குபேரனையும் வணங்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் இன்றைய நாளில் நீங்கள் பெருமாளையும் லக்ஷ்மி குபேரனையும் வணங்க உங்களுடைய செல்வங்கள் பெருகும். ஆறு கூடிய புத பகவான் லாபத்தில் இருப்பது அதிர்ஷ்டத்தை தரும். மகர ராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியடையும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய வியாபாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய வியாழக்கிழமையான இன்று சதுர்த்தி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளையும் குபேரனையும் வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ரீதியான பிரச்சனைகள் தீர சந்தோஷமான நாளாக அமைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். ராசியில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தன விஷயங்களில் பண விஷயங்களில் உங்களுக்கு சில ஏமாற்றங்களை கொடுக்கலாம். இன்று இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் குலதெய்வ பிரார்த்தனையும் கை கொடுக்கும். பண விவகாரங்களில் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல வருடங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மாறும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நிலைமைகள் மாறுவதற்கான வழியும் பிறக்கும். மீனராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைந்து மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு சந்தேகங்களும் சின்ன சின்ன குழப்பங்களும் மாறக்கூடியதாகவே அமையும். விநாயக பெருமானை வழிபாடு செய்ய இந்த நாள் நல்ல நாள். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலி முகம் எப்படி இருக்கும்?
சிம்மராசிக்காரர்களுக்கான இந்த இரு முகங்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமானவர்கள். மகம், பூரம், உத்திரம் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தைரியம்னு சொல்லலாம். இப்போ மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மற்றவங்க வந்து அவங்கள பார்த்தா பயப்படணும், அந்த அதிகார தோரணை அப்படிங்கிறது வந்து மகம் நட்சத்திரக்காரர்கள்ட்ட அதிகமாக உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்கள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பூனை மாறி அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னே வெளியில தெரியாது. இவங்க செய்யக்கூடிய அந்த சிலுமிஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஊம குசும்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த பூர நட்சத்திரக்காரங்களை நம்ம வந்து சொல்லலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் எப்படி அப்படின்னா சிரிச்சே மழுப்பி அப்படியே இது பண்ணிடுவாங்க. அவங்க செய்கிற தப்பாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களை கழுத்து இருக்கிற விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ இந்த சிம்ம ராசியில வந்து 3 நட்சத்திரங்களுமே 3 டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனாலிட்டிஸாக நம்ம பார்க்கலாம்.
இதில் வந்து காமன் ஃபேக்டர் அப்படிங்கும் பொழுது அசட்டு தைரியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. பார்த்துக்கலாமே இப்போ வந்தது அப்படின்ட்டுன்னு. இது வந்து சம்டைம்ஸ் அவங்களுக்கே அது வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது அவங்க தெரியாது. அண்ட் சிம்மராசிக்காரர்களுக்கு போலி விஷயங்கள், போலியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேசும்போது நம்மள்ட்ட அப்படியே ஒரு உத்தரவாதம் கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. பட் செயல்பாட்டில் செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நம்ம அவங்க சொல்கிற எல்லா விஷயங்களும் நம்ம வந்து நம்பக்கூடாது. உனக்கு கண்டிப்பாப்பா நாளைக்கு வா, நான் உனக்கு இது எல்லாத்தையும் பண்ணித்தரேன் அப்படின்வாங்க. நம்மளும் வந்து நம்புவோம். பட் நாளைக்கு போனால் அவங்க இருப்பாங்களா அந்த இடத்துல, இருக்க மாட்டாங்களா அப்படின்னே தெரியாது. ஸோ கொஞ்சம் அவங்கள்ட்ட நம்ம வந்து பழகும் பொழுதோ இல்லை அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளிலோ கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கான இருமுகங்கள் மற்றும் ராசி பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். இன்னைக்கு கார்த்திகை மாதம் வியாழக்கிழமை, அதனால அவசியம் எல்லார் வீட்லேயுமே சாயங்காலம் லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி யோகம் அனைவருக்கும் வரட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.